அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு, நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
பிராங்கா பெர்னாண்டோ.
செய்தியாசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பிப்பது குறித்து கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பை விடுத்துள்ளது. டிட்வா சூறாவளியால் இலங்கையில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபை அபிவிருத்தி திட்டம் ஆய்வு ஒன்றை வெளியிட்டுள்ளது. சேதமடைந்த பாலங்களை புனரமைப்பதற்கான சீன நிபுணர்கள் குழு இலங்கை வருகிறது. இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. தமது நாட்டின் மீது தாக்குதல் நடத்தினால் அண்டை நாடுகளின் அமெரிக்க தளங்களை தாக்கப் போவதாக ஈரான் எச்சரித்துள்ளது. கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் அமெரிக்காவின் முயற்சி. முக்கிய பேச்சுவார்த்தை வாஷிங்டனில் நடைபெறுகிறது.
உள்நாட்டுச் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாடசாலை கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பிப்பது குறித்து கல்வி அமைச்சினால் விசேட அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கடந்த பதிமூன்றாம் திகதி அமைச்சரவை தீர்மானத்தின்படி எதிர்வரும் இருபத்தோராம் திகதி முதல் பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் தரம் ஒன்றிற்கு செயற்படுத்தப்படுவதற்கு முன்மொழியப்பட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான பாடத்திட்டத்தில் முறையான கல்வி நடவடிக்கைகள் முன்னர் அறிவுறுத்தப்பட்டபடி எதிர்வரும் இருபத்தொன்பதாம் திகதி ஆரம்பமாக உள்ளன. இதனிடையே தரம் ஆறிற்காக இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட இருந்த புதிய பாடத்திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் தரம் ஆறு முதல் தரம் பதிமூன்று வரை நாளொன்றுக்கான பாட வேளைகளின் எண்ணிக்கை எட்டாக திருத்தப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு பாடவேளையும் நாற்பது நிமிடங்கள் கொண்டதாக அமைகின்றது. கடந்த காலங்களில் நடைமுறையிலிருந்த அதே கால அட்டவணை முறைமை பின்பற்றப்பட வேண்டும் என கல்வி அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. தரம் ஆறிற்காக முன்னர் நடைமுறைப்படுத்தப்பட்ட பாடத்திட்டமே இந்த ஆண்டும் தொடரவுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு மாணவர்கள் பயன்படுத்திய தரம் ஆறிற்கான பாடப்புத்தகங்களை சேகரித்து அவற்றை புதிய மாணவர்களுக்கு விநியோகிக்குமாறு அதிபர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தேவையான அளவு புதிய பாடப்புத்தகங்கள் அச்சிடப்பட்டு விரைவில் விநியோகிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பான ஆசிரியர் பயிற்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முழுவதும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படவுள்ளது. இதனிடையே புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான எண்ணக்கரு பத்திரிகைகள், பாடத்திட்ட கட்டமைப்பு மற்றும் ஏனைய ஆவணங்கள் பொதுமக்களின் கலந்துரையாடலுக்காகவும் கருத்துக்களுக்காகவும் பகிரங்கப்படுத்தப்படும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆழிப்பேரலையின் பின்னர் ஏற்பட்ட மிக மோசமான இயற்கை பேரிடராக கருதப்படுகிறது. இந்த நிலையில் இது குறித்த விரிவான ஆய்வை யுடிஎன்பி எனப்படும் ஐக்கிய நாடுகள் சபையின் அபிவிருத்தி திட்டம் இன்று வெளியிட்டுள்ளது. இந்த ஆய்வின்படி பாதிக்கப்பட்ட தொன்னூற்றி ஐந்து சதவீதமான வீடுகள், வீதிகள் மற்றும் பொது கட்டமைப்பு வசதிகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் இருபது சதவீதம், அதாவது ஒன்று தசம் ஒரு மில்லியன் ஹெக்டேர் வெள்ளத்தால் மூழ்கியது. இதன் காரணமாக சுமார் இருபத்தி மூன்று லட்சம் மக்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தொன்னூற்று மூன்று சதவீத பகுதிகளில் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் பயிர்ச்சேதம், கால்நடை உயிரிழப்பு மற்றும் சிறு தொழில்கள் அடங்கியுள்ளன. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களது வீடுகளை கட்டவும் தொழிலை முன்னெடுக்கவும் தேவையான மூலதனம் மற்றும் குறைந்த வட்டிக்கடன் வசதி இல்லாமல் தவிக்கின்றனர். முதியவர்கள், விசேட தேவையுடையோர், பெண் தலைமைத்துவ குடும்பத்தினர் மிகவும் கடுமையான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுமான பொருட்களின் பற்றாக்குறை, திறன்மிக்க தொழிலாளர்கள் இல்லாமை மற்றும் அரசு துறைகளுக்கிடையிலான ஒருங்கிணைப்பு குறைபாடு ஆகியன சீரமைப்பு பணிகளை தாமதப்படுத்துவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் அபிவிருத்தி திட்டம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினருக்கு அரசாங்கம் அறிவித்துள்ள தொன்னூற்றி ஐந்து பில்லியன் ரூபாய் நிதியுதவி வரவேற்கத்தக்கது. எனினும் முறைசாரா துறையில் பணியாற்றும் அடித்தட்டு மக்களுக்கும் இந்த உதவிகள் சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டுமென ஐக்கிய நாடுகள் சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளார்.
இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் அமுலாகும் வகையில் விலை குறைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு கிலோகிராம் பால்மாவின் விலை நூற்று இருபத்தைந்து ரூபாவாலும் நானூறு கிராம் பால்மாவின் விலை ஐம்பது ரூபாவாலும் குறைக்கப்படுவதாக வர்த்தக அமைச்சு அறிவித்துள்ளது.
டிட்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் சேதமடைந்த பாலங்களை புனரமைப்பதற்கான நிபுணர்கள் குழு ஒன்று நாளைய தினம் இலங்கைக்கு வருகை தரவுள்ளது. இலங்கைக்கான சீன தூதுவர் ஷி ஜெங்ஹாங் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்படி டிட்வா சூறாவளியால் சேதமடைந்த பதினாறு பாலங்கள் குறித்த குழுவினரால் புனரமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நடப்பாண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் சிக்குண்டு எண்பதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துகளில் பெரும்பாலானவை மதுபோதையில் வாகனம் செலுத்தியமையால் ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி காவல்துறை மா அதிபர் டபிள்யூ பி ஜே சேனாதீர தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் முதல் பதிமூன்று நாட்களில் மாத்திரம் எழுபத்தேழு பாரிய வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளதுடன் இதில் எண்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனவரி முதலாம் திகதி முதல் பதிமூன்றாம் திகதி வரை மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் சுமார் ஏழாயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் பிரதி காவல்துறை மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் மதுபானத்தை தவிர ஏனைய போதைப் பொருட்களை பயன்படுத்தி வாகனம் செலுத்துபவர்களை கண்டறியும் முன்னோடி திட்டம் தற்போது கொழும்பு பகுதியில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விசேட சோதனையின் மூலம் பன்னிரண்டு வகையான போதைப் பொருட்களை கண்டறிய முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பேருந்து மற்றும் ஏனைய வாகன ஓட்டுநர்களை வீதியில் பரிசோதனைக்கு உட்படுத்தும் வகையில் தேசிய மருத்துவ நிறுவனத்தின் உதவியுடன் நடமாடும் போதைப்பொருள் பரிசோதனை ஆய்வகங்களை பயன்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி காவல்துறை மா அதிபர் டபிள்யூ பி ஜே சேனாதீர தெரிவித்துள்ளார்.
வடக்கில் மலையக மக்களை குடியேற்றி அவர்கள் சமூகத்தில் அனைத்து உரிமைகளுடனும் வாழ்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என மூத்த போராளி பசீர் காக்கா வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் இதற்காக சிறந்த பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் எனவும் மூத்த போராளி பசீர் காக்கா இதன்போது வலியுறுத்தியுள்ளார்.
இன்று மலையக மக்களுக்கு தேவையானவை சொந்த பெயரிலான காணிகள் மட்டுமல்ல, பாதுகாப்பான கௌரவமான தொழில், பிள்ளைகளின் கல்வியினை தொடர்வதற்கு ஏற்கனவே சுனாமி கட்டமைப்புக்கு நேர்ந்த கதி என்ன என்பதை கருத்தில் கொண்டும் நாம் சில விடயங்களை முன்னெடுக்க வேண்டியிருந்தது. அந்த வகையில் அரச கட்டமைப்புகளின் ஒத்துழைப்பும் இதற்கு வேண்டும். காணி ஒதுக்கீடு மட்டுமல்ல, தொழிலுக்கான உத்தரவாதமும் வேண்டும். பெருந்தோட்டங்களை வைத்திருப்போர் ஒரு குடும்பத்துக்கு தேவையான சிறு பகுதி காணியை உறுதியுடன் வழங்கினால் தொடர்ச்சியாக வேலை செய்வதற்கு ஆள் கிடைக்கும். வடக்கு ஆளுநர் மற்றும் கிளிநொச்சி முல்லைத்தீவு அரசு அதிபர்களுடன் தொடர்பு கொள்ள முயற்சிக்கலாம். புலம்பெயர்ந்தோரிடம் உரையாடலாம். புலம்பெயர் உறவுகள் இவ்விடயத்தை கவனத்தில் கொள்ளவும். ஏற்கனவே பலருடன் உரையாடிய பின்பே இக்கோ வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது. எனவே இனத்துக்காகவும் மனிதாபிமானத்தை வெளிப்படுத்தவும் பாடுபடும் சக்திகள் மலையக மக்களுக்கும் அவரது சேவை கிடைக்கும். இதில் நன்னோக்கமே முதன்மையானது.
அரசு ஊழியர்களின் வேதனம் மற்றும் ஓய்வூதிய முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக புதிய வேதனம் மற்றும் ஓய்வூதிய ஆணைக்குழு ஒன்றை அமைப்பதற்கு அரசாங்கம் முன்னுரிமை அளித்துள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். அமைச்சிற்கும் தொழிற்சங்கங்களுக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அரசு ஊழியர்களின் நீண்டகால பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் இந்த ஆணைக்குழுவை அமைப்பதற்கான தீர்மானம் எட்டப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாதீட்டில் இந்த ஆணைக்குழுவை நிறுவுவதற்கான யோசனைகள் உள்வாங்கப்பட்டுள்ளன. வேதன முரண்பாடுகள் மற்றும் ஓய்வூதியம் தொடர்பான சிக்கல்களை முறையான நிதி முகாமைத்துவத்துடன் தீர்ப்பதே இதன் பிரதான நோக்கமாகும். இந்த ஆணைக்குழுவை அமைக்கும் பணிகளை துரிதப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஐந்தாம் திகதி அமைச்சின் செயலாளர்களுக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். இதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஆணைக்குழு செயற்பட தொடங்கியவுடன் அனைத்து அரசு ஊழியர்களும் தமது கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் தொழிற்சங்கங்களூடாக எழுத்து மூலமாகவோ அல்லது வாய்மொழி மூலமாகவோ முன்வைக்க முடியும். பல்வேறு தொழிற்சங்கங்கள் இது தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்துள்ள நிலையில் ஏனைய சங்கங்களும் தமது கருத்துக்களை வழங்கலாம் என அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாதீட்டில் அறிவிக்கப்பட்ட இரண்டாம் கட்ட வேதன உயர்வு இந்த மாதம் முதல் அமலுக்கு வருவதாக அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார். இதனிடையே இரண்டாயிரத்தி இருபதற்கு முன்னர் ஓய்வு பெற்றவர்களுக்கான ஓய்வூதிய முரண்பாடுகளை தீர்க்கும் நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜூன் அல்லது ஜூலை மாதம் முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவின் கார்டிஃப் நகரில் தமது முன்னாள் மனைவியை கொலை செய்ததை இலங்கையை பூர்வீகமாக கொண்ட கணவர் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தோராம் தேதி காலை கார்டிஃபின் ரிவர்சைடு என்ற பகுதியில் உள்ள தெருவொன்றில் இரண்டு சிற்றுந்துகளுக்கிடையில் இலங்கையைச் சேர்ந்த நிரோதா என்ற பெண் பலத்த காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டார். உடற்கூராய்வு அறிக்கையின்படி கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதால் ஏற்பட்ட பலத்த காயங்களே அவரது மரணத்திற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆரம்பத்தில் கொலை குற்றச்சாட்டை மறுத்து வந்து குற்றம் சுமத்தப்பட்ட திசாரா தற்போது நியூபோர்ட் கிரவுண்ட் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி தமது முன்னாள் மனைவியை தாமே கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இதனையடுத்து அவருக்கு எதிரான தண்டனை விவரங்கள் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி அறிவிக்கப்பட உள்ளன. இந்த நிலையில் தீர்ப்பு அறிவிக்கப்படும் வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் அமெரிக்காவின் அறிவிப்புக்கு மத்தியில் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்சுக்கும் டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்து வெளியுறவு அமைச்சர்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தை ஒன்று வாஷிங்டனில் நடைபெறுகிறது. இந்த பேச்சுவார்த்தை சமரசத்தில் முடியுமா அல்லது மோதலில் முடியுமா என்பதே உலக நாடுகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இந்த நிலையில் தாம் விற்பனை பொருளாக இருக்க விரும்பவில்லை என்று கிரீன்லாந்து மக்கள் தெரிவித்துள்ளனர். தாம் தனியான நாடாக செயற்படுவதையே விரும்புவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தமது தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தை அமெரிக்கா கையகப்படுத்த முனைவதை டென்மார்க்கும் கடுமையாக ஆட்சேபித்துள்ளது. இந்த நிலையில் இன்று அமெரிக்காவில் முக்கிய சந்திப்பு இடம்பெறுகிறது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
தைப்பொங்கல் பண்டிகை நாளைய தினம் கொண்டாடப்படவுள்ள நிலையில் இன்றைய தினம் பொருளாதார மத்திய நிலையங்களில் மரக்கறிகளின் விலைகள் ஏற்றத்தாழ்வுடன் விற்பனை செய்யப்பட்டதனை அவதானிக்க முடிந்தது. இதற்கமைய நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் கோவா இருநூற்று முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதுடன் தம்புள்ளையில் இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. ஒரு கிலோகிராம் கேரட் நுவரெலியாவில் முன்னூற்று எண்பது ரூபாய்க்கும் தம்புள்ளையில் முன்னூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இதனிடையே ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கு நுவரெலியாவில் முன்னூற்று நாற்பது ரூபாய்க்கும் தம்புள்ளையில் முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது.
ஒரு கிலோகிராம் லீக்ஸ் நுவரெலியாவில் முன்னூற்று அறுபது ரூபாய்க்கும் தம்புள்ளையில் முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இதனிடையே அண்மைய நாட்களில் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்ட மிளகாய் வகைகளின் விலையில் சற்று வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இதற்கமைய நுவரெலியாவில் கரிமிளகாய் ஒரு கிலோகிராம் எழுநூறு ரூபாய்க்கும், சிவப்பு குடை மிளகாய் ஒரு கிலோகிராம் ஆயிரத்து நூறு ரூபாய்க்கும், பச்சை குடை மிளகாய் ஒரு கிலோகிராம் ஆயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. அத்துடன் தம்புள்ளையில் கரிமிளகாய் ஒரு கிலோகிராம் அறுநூற்று ஐம்பது ரூபாய்க்கும், பீன்ஸ் ஒரு கிலோகிராம் நானூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இஞ்சி ஒரு கிலோகிராம் நானூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இந்திய மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி தற்போது இடம்பெற்று வருகிறது. ராஜ்கோட்டில் இடம்பெற்று வரும் இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி ஐம்பது ஓவர்களின் நிறைவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று எண்பத்து நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. அணி சார்பில் கே எல் ராகுல் ஆட்டமிழக்காது நூற்று பன்னிரண்டு ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். தொடர்ந்து இருநூற்று எண்பத்தி ஐந்து ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு துடுப்படுத்த ஆடி வரும் நியூசிலாந்து அணி சற்று முன்னர் வரை நாற்பத்தி இரண்டு தசம் இரண்டு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று நாற்பத்தொரு ஓட்டங்களை பெற்றுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பிப்பது குறித்து கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பை விடுத்துள்ளது. டிட்வா சூறாவளியால் இலங்கையில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபை அபிவிருத்தி திட்டம் ஆய்வு ஒன்றை வெளியிட்டுள்ளது. சேதமடைந்த பாலங்களை புனரமைப்பதற்கான சீன நிபுணர்கள் குழு இலங்கை வருகிறது. இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. தமது நாட்டின் மீது தாக்குதல் நடத்தினால் அண்டை நாடுகளில் அமெரிக்கா தளங்களை தாக்கப் போவதாக ஈரான் எச்சரித்துள்ளது. கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் அமெரிக்காவின் முயற்சி முக்கிய பேச்சுவார்த்தை வாஷிங்டனில் நடைபெறுகிறது.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை ஆறு நாற்பத்தைந்துக்கு.